Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியை அடுத்த பிரதாபராமபுரம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் 2004, 2006ஆம் ஆண்டுகளில் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் 20 ஆண்டுகள் கழித்து முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணையும் நிகழ்ச்சி பிரதாபராமபுரம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்கள், தொழிலதிபர்கள், காவல்துறை அதிகாரிகள், இன்ஜினியர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் டெல்லி, மும்பை, சென்னை, கோவை என பல்வேறு மாவட்டங்களிலும் பல்வேறு மாநிலங்களிலும் பணியாற்றி வரும் முன்னாள் பள்ளி மாணவர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் பங்கேற்றனர். தங்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்கள் பணி ஓய்வு பெற்று 15 ஆண்டுகளுக்கு மேலாகியும் கௌரவிக்கும் வகையில் நடை தளர்ந்தாலும் மனம் தளராத ஆசிரியர்களை மலர் தூவி இன்முகத்தோடு வரவேற்று அவர்களுக்கு சால்வை அணிவித்து கேக் வெட்டி உற்சாகமாக நண்பர்கள் ஒன்று திரண்டு கொண்டாடினர்.
வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய ஆசிரியருக்கு பூ தூவி தன்னுடைய அற்புதமாக நம்முடைய மாணவ செல்வங்களுக்காகவே வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஐயா அவர்கள் நீண்ட நெடிய காலம் வாழ வேண்டும் என்று இதே சந்தோஷத்தோட எப்பவும்.
அதனை அடுத்து வகுப்பறையில் நடைபெற்ற பழைய நினைவுகளை மீண்டும் கண்முன்னே நிறுத்தினர். மேலும் 2004ஆம் ஆண்டு தலைமை ஆசிரியராக பணியாற்றிய ஆசிரியரை கரும்பலகையில் எழுதி வகுப்பு நடத்தியபடியே ஆசிரியரை அமைதியாக பாடங்களை கேட்ட மாணவர்கள் அப்போது சரியாக வகுப்பறையை கவனம் செலுத்தாத மாணவரை அடித்ததை நினைவு கூர்ந்து மாணவன் அதேபோல் கை நீட்ட ஆசிரியர் மாணவர்களை கண்டிக்க முடியாது எனவும் தற்போது சட்டங்கள் கடுமையாக இருப்பதாகவும் கூறி பூ போல மாணவரை குச்சியால் அடித்தது சக மாணவர்களிடையே நெகிழ்வை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு 2004ஆம் ஆண்டு எடுத்த புகைப்படம் போலவே தற்போதும் அதே ஆசிரியருடன் அமர்ந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். அப்போது திரைப்பட பாடலுக்கு ஏற்ப ஆடி பாடி மகிழ்ந்தனர். தங்கள் குடும்பத்தை பற்றியும் தங்கள் பணிகளை பற்றியும் உரையாடியவர்கள் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.